வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திமுக முன்னாள் நிர்வாகியும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனுமான ஜாஃபர் சாதிக் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். முன்னதாக ஜாஃபர் சாதிக் கூட்டாளிகளான சென்னையை சேர்ந்த முகேஷ், முஜிபுர் மற்றும் விழுப்புரத்தைச் சேர்ந்த அசோக்குமார் கைது செய்யப்பட்டனர். சென்னை தேனாம்பேட்டையில் பதுங்கியிருந்த ஜாஃபர் சாதிக் கூட்டாளி சதானந்தமும் கைது செய்யப்பட்டார். இவர்கள் சென்னை பெருங்குடியில் போதைப்பொருள் தயாரிப்பு தொழிற்சாலை நடத்தி வந்தது தெரிய வந்தது. அதற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. ஐந்து பேர் மீதும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் டெல்லி பாட்டியாலா கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். ஏப்ரல் பதினாறு வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டு ஐந்து பேரும் திகார் சிறையில் அடைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். குற்றப்பத்திரிகை மீதான விசாரணை நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.